கீழே உட்காருங்க. கொஞ்சம் மாடு விடுங்க. சும்மா கிராம சபா கிராம சபா கூட போப்பா மகளே, போங்க கிராம சபா முன்னாடி போங்க மகளே. சங்கர் போப்பா.
இந்த மாட்டிற்கு மாடு
தம்பி போ.
மதகுப்பட்டி தாலுகாவும் சலுகைபுரம் ஊர் பொதுமக்கள் சார்பாக
என்ன ஒண்ணு?
சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி கொண்டு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பர் காலை நீங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்கள் அதே சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அச்சுக்கட்டு ஐயனார்கள் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா, ஒரு காளையா, இரண்டு நண்பர்களா, கட்டுடல் வேலையா, அவர்கள் என்று வாழ்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு பரமநாடு வீர விளையாட்டு நலச்சங்கம் பிஎம்எஸ் சிப்ஸ் கடை உரிமையாளர் மலர் வேட்டுப்பட்டி எம் முத்துராஜா அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் இந்திரா நகர் கோசிதா சீக்கவர் உரிமையாளர் சங்க சார்பாக நூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக பரமநாடு வீர விளையாட்டு நலச்சங்க நிறுவனர் மருதிப்பட்டி மாணிக்கம் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக நகரம்பட்டி கருப்பன் காலை உரிமையாளர் ரம்யா முத்துக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சங்கர் வாட்டர் சப்ளை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு
எங்களுக்கு இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு மேலும் சிறப்பு பரிசாக மதகுப்பட்டி மிருதன் காலை உரிமையாளர் சரவணன் சுரேஷ்குமார் சார்பாக
காப்பியா வேணாம்.
மேலும் சிறப்பு பரிசாக மதகுப்பட்டி மிருதன் காலை உரிமையாளர் சரவணன் சுரேஷ்குமார் குமார் சார்பாக இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிங்கம்புணரி கோவில்பட்டி முன்னாள் வடமாடு உரிமையாளரும் பூச்சி அம்பலம் நினைவாக P C Murthy P C Ganesan அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனைத்து சுற்று மாடுகளுக்கு சிங்கம்புணரி கோவில்பட்டி முன்னாள் வடமாடு உரிமையாளர் பூச்சி பூச்சி அம்பலம் நினைவாக பி சி மூர்த்தி அவர்கள் பி சி கணேசன் அவர்கள் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாரூர் பொன்னழகி மன்றம் விரைந்து வாடிவாசல்களை வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அம்பலம் அவரது தமிழ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாரூர் பொன்னழகி மன்றம் விரைந்து வாடிவாசல்களே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகி வந்து வந்தாங்க. மார்புவாக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அம்பலம் அவரது தமிழ் காலை விரைந்து வாடிவாசலிலே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடம் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேல வலசை ராமச்சந்திரன் இருப்பு சவுதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேல வலசை ராமச்சந்திரன் இருப்பு சவுதி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் அருதி பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி இருந்தாலும் அடக்கிய தீர வேண்டும் ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார் குழு வீரர்கள் மிக துடி துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவுகள் மிக்க வீரர்களை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாக வருத்தைகள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இறங்கி விட்டன.
பரிசுத்தகம் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்புமிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
அறிவுமிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, நாளைய வரலாறு.
ஐயன் வளர்த்த காலையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒற்றை காலையா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரம்பட்டி கருப்பர் காலை உரிமையாளர் ரம்யா முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வீர பேரரசர் முத்திரையர் முன்னேற்ற சங்கம் ஆலையூர் கிராமம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பெருமாள் பேரரசு உரிமையாளர் அருதிப்பட்டி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அடுத்த சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த உள்ளன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் அருதி பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படி இருந்தாலும் அடக்கிய தீர ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் அச்சுப்பட்ட ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வருகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதகுபட்டி மண்ணின் மைந்தர்கள் முருகேசன் திரு புல்லட் ராஜா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெருமாள் டிரேடர்ஸ் உரிமையாளர் மருதிப்பட்டி மண்ணின் மைந்தர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ஆணையூர் கிராமம் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நகரம்பட்டி கருப்பன் காலை உரிமையாளர் ரம்யா முத்துக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்றார். பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயர் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணீர நாயகர்களா, ஐயோ என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
வீரரை வேங்கைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசினை எட்டி படுத்தின
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புரதிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதி பட்டி மண்ணின் வாய்ந்த சரவணனவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த மாலையிலே நாங்கள் எப்படி நாங்கள் ஏற்றுவோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றே பிறர் வாரா என்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்கச் செய்தார். கணிகன் பூங்குன்றனார் பிறந்த ஊருக்கு பெருமை சேர்த்தினார். கணிகன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. சிவகங்கை மாவட்டம் அந்த திருப்பத்தூர் பகுதிக்கு பெருமை சேர்த்தினார். இன்றைய பேர் மகிபாலன்பட்டி என்று விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி நான்கு
கடைசி நான்கே நிமிடம். Last for four minutes. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
தற்சமயத்திலே ஆடுகளத்தில் ராஜ கம்பீர தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற
காலை சிவகங்கை மாவட்டம்
மருதுப்பட்டி சரவணன் அவர்களது கம்பன் காளை
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூர் ஒன்றியம்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை திருப்பத்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி மூன்றே நிமிடம்,
Last for three minutes. கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம். சீட்டியர்கள் கைதட்டுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணி நாட்டாமையவரது மதுரை காலை jallikattu பயிற்சி மைய துணை தலைவர் அவரது தமிழ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மருதி பட்டி மண்ணி வைத்தார் சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படி பற்றிய வீரர்கள் தள்ளியே என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அச்சிப்பட்ட ஐயனார் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கடைசி இரண்டே நிமிடம்.
Last for two minutes. கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
மருதி பட்டி மண்ணின் வாய்ந்தார் சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் தான். மாமன்னர் மருது பாண்டியர் பூமிக்கு பெருமை சேர்க்கிறார். திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் கல்லாணை நாட்டாமை அவரது jallikattu பயிற்சி மைய துணை தலைவர் தமிழ் காலை டீம் உள்ள வந்துருச்சு, மாடு வந்துருக்க, மாடு கொண்டாந்துருக்கா. டீம் உள்ள வந்துருச்சு. சாலூர் பொன்னழகியம்மன் வருவாங்க. கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்.
லாஸ்ட் கடைசி ஒரே நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியா மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.